அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் திரு அஸ்வின் அவர்களுக்கும், இளைஞரணி மாவட்ட தலைவர் புருஷோத்தம் அவர்களுக்கும், மாநில செயற்குழு உறுப்பினர் திரு லால் அவர்களுக்கும், இளைஞரணியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் திருமிகு மாலினி ராஜேந்திரன், திருவேங்கடம் அமர்நாத் உள்ளிட்ட அனைவருக்கும், இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஒரு ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஒரு காரணம் இருக்கணும். அஸ்வின் நான் சொன்ன மாதிரி சர்தார் வல்லபாய் பட்டேல் நம்ம நாடு இன்னைக்கு ஒன்றா இருக்கிறதுக்கு ஒரு காரணம். 565 நாடுகளாக இருந்தது. பிரிட்டிஷ்கார வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது 1947ல 565 நாடாக இந்தியா மட்டும் இருந்தது. பாகிஸ்தான் பக்கம், பங்களாதேஷ் பக்கம் எடுத்துட்டிங்கன்னா 900 நாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 565 நாடை ஒன்று சேர்த்து இன்னைக்கு இந்தியா நம்ம நினைக்கும் போது கேரளாவில் ஒரு கோயிலுக்கு போக முடியுது, கர்நாடகாவில் ஒரு கோயிலுக்கு போக முடியுது, ஆந்திராவில் திருப்பதிக்கு போக முடியுது. இது எல்லாமே சாத்தியம் வந்து இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்ற ஒரு தனி மனிதனால தான். அதனால அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினோட தலைவராக இருந்தாலும் பிஜேபி நரேந்திர மோடி அவர்கள் தான் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உலகத்திலே மிக உயரமான ஒரு சிலையை குஜராத்தில் கேவடியா அப்படின்ற ஒரு பகுதியில் அமைத்திருக்கார். உலகத்திலே பெரிய ஸ்டாச்சு அதுதான். அதனால நம்மளுடைய தேசிய தலைவர்களை நம்ம எப்போயுமே நினைவில் கொண்டுக்கணும். அதுவும் தேசப்பற்று மிகுந்த நம்ம நாடு இன்னைக்கு ஒன்றா இருக்கிறதுக்கு காரணமான அந்த மிகப்பெரிய மகானை நினைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த மேரத்தான். அதில் இன்னொரு முக்கியமான விஷயமா போதை ஒழிப்பு, ட்ரக் ஃப்ரீ ஆவடி அப்படின்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு குறிப்பாக மாணவர்கள் தான் போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாக்கப்பட்டு வருகிறார்கள். அது வந்து அதுக்கு பின்னாடி நிறைய சதி இருக்கு, அதெல்லாம் அரசியல் மேடையில் பேசலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் குறைந்தபட்சம் நான் வந்து போதை வஸ்துக்களையோ போதை பொருட்களையோ உபயோகப்படுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு தலைமுறையே இந்த போதை பழக்கத்தை பயன்படுத்துவதனால் அழிந்து கொண்டு வருகிறது அப்படின்றது தமிழ்நாட்டில் சும்மா நம்ம வாய்ப்போக்கில் பேசல. சென்னை பகுதியில் மட்டும் இருக்கக்கூடிய மறுவாழ்வு மையங்கள் அங்கே என்ன தரவு சொல்றாங்கன்னா 15 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்க தான் 90% பேஷண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அப்போ பெரியவர்கள் வந்து வேற பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாலும் நம்மள மாதிரி சின்னவங்க போதை பழக்கத்துக்கு ஈஸியாக அடிமை ஆயிடுறோம். அது நடக்கக்கூடாது. இங்க இருக்கிற ஒருத்தர் கூட ஒரு போதை வஸ்துவை கூட உங்க வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க கூடாது, தொட்டு கூட பார்க்க கூடாது. அப்படி தொட்டிங்கன்னா உங்க குடும்பமே அழிஞ்சிடுச்சு அப்படின்றது தான் அர்த்தம். அழிவுக்கான முதல் பாதை போதை பொருட்களை உபயோகிப்பது. உங்க குடும்பத்தையும் உங்க அப்பா அம்மாவையும் உங்க கூட பிறந்தவங்களையும் மரியாதையா வச்சு காப்பாற்றணும்னா, இல்ல ஒரு சொசைட்டில ஒரு மரியாதையோட வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் போதை பழக்கத்திற்கு உங்க டிஷர்ட்ல போட்டிருக்கிற மாதிரி சே நோ டு ட்ரக்ஸ். அதனால நம்ம எல்லாரும் ஒரு சின்ன உறுதிமொழி கையை நீட்டிட்டு போதை பொருட்களை உபயோகிக்க மாட்டோம்னு எடுத்துக்கலாம். எல்லாருமே கையை நீட்டுங்க, எல்லாருமே கையை நீட்டுங்க, ஒரு பிளட்ஜ் எடுக்கிற மாதிரி.
எல்லாருமே கை நீட்டுங்க. நான் எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு போதை வஸ்துக்களையும் பயன்படுத்த மாட்டேன் என்று இறைவன் மீது ஆணையாக உறுதி ஏற்கிறேன். மிக்க நன்றி. எல்லாரும் கஷ்டப்பட்டு ஓடி இருக்கீங்க. அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாருமே ஓடி வந்துட்டீங்க. முக்கால் மணி நேரத்துல மேரத்தானே முடிஞ்சிருச்சு. இங்க இருக்கக்கூடியவங்களாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்னு தெரியுது. அதனால நம்ம அடுத்து நடக்கக்கூடிய மாநில அளவுல, தேசிய அளவுல நடக்கக்கூடிய போட்டிகளுக்கெல்லாம் கூட இங்க இருக்கக்கூடிய திறமையானவர்கள் சென்று பல பரிசுகளை வென்று நம்ம ஆவடி பகுதிக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.